இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீன் தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ மீன், சங்கரா மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மீன் வறுவல் மசாலா, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்து நல்லா நம்ம ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவு புளியை கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிட்டு அதை ஊற்றிக்கலாம். லெமன் ஊற்ற வேண்டாம், டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். அதனால் புளி கரைசலை கொஞ்சம் ஊற்றி நல்லா அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சங்கரா மீனை போட்டு மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் இந்த மசாலா தடவின மீனை போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக மீன் வறுவல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வு பற்ற வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 பல்லு பூண்டை உரித்து போட்டுக்கலாம். அப்படியே போட்டுட்டு ஒரு 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு 2 தக்காளியும் குட்டி சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இது நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. மசாலா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்த மீனை இதில் சங்கரா மீன்றதுனால உடஞ்சிரும். மெதுவாக உடையாமல் அழுக்காக தூக்கி அதில் குழம்புல வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு 2 நிமிஷம் கழித்து நம்ம மெதுவாக திருப்பி போட்டு இறக்கணுன்னா சூப்பரான சங்கரா மீன் தொக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.